வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெல்லித்தோப்பு, அது கூடயே நம்மளுக்கு தென்னை மரங்கள் ஒரு முப்பது மரங்களோட ஒரு போர் வசதியோட ஒரு சூப்பரான தோப்பு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் செம்மண் பூமியில மூணு ஏக்கர் இருபது சென்ட் இருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வரணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபது சென்ட் இருக்கு. அதுவும் செம்மண் பூமி. இந்த இடத்துல இடம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்ல இருக்கும். அதாவது பாக்ஸ் ஷேப்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு நாலா பக்கமும் ஃபுல்லா நம்மளுக்கு வேலி போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த செலவுமே இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போர் காட்டுறதுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஒரே ஒரே போர் இருக்கு, எட்டு இன்ச்சு போர் இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மூணு ஏக்கர் இருபது சென்ட்டு ஒரு எட்டு இன்ச்சு போர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெல்லி மரங்கள் அதிகமாக இருக்கு. தென்னை மரங்கள் கொஞ்சம் தேவையான அளவுக்கு அவங்க வச்சிருக்காங்க. இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் தான். ஸோ இந்த செம்மண் கூட நம்மளுக்கு சரல் மண் மாதிரி இருக்காது. அதாவது சரல் மண் தெரியல, இந்த பரம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண் இல்லாமல் இந்த மண் பியூர் செம்மண். இந்த மண்ணில் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். இந்த இடம் எந்த லொக்கேஷன்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்தில் நாலாம் கட்டளைக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வரும். இந்த ரேட்டுமே ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லையா கால் எடுக்கலன்னா கூட யோசிக்கவே வேணாம். அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக மெசேஜ் பண்ணிடுங்க. நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற குரூப் லிங்கை ஜாயின் பண்ணி டெய்லி அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, thank you all, bye.